உடம்பு ஒல்லியா இருக்கா? என்ன செஞ்சும் குண்டாகவே முடியலையா? சமையலறையில் இருக்கும் இந்த ஒண்ணு போதும். பொதுவாக ஒல்லியாக இருப்பவர்கள் எடை கூட முடியலையேன்னு கவலைப்படுவார்கள். சாப்பிடுகிறோம், ஆனாலும் எடை ஏறவில்லை என்று சொல்லுவார்கள். உண்மையில் எடை கூடுவது என்றால் வெறும் அதிகமாக சாப்பிடுவது அல்ல, உடலுக்கு சரியான சத்து சேர்த்தல் தான் முக்கியம். அதற்காக வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு கலவை இருக்கிறது. பொட்டுக்கடலை, தேங்காய், நாட்டு சர்க்கரை இந்த மூன்று பொருளும் சேரும் பொழுது உடல் எடை இயற்கையாக அதிகரிக்க சிறந்த வழியாக மாறும். முதலில் சிறிதளவு பொட்டுக்கடலையை எடுத்து கொள்ள வேண்டும். அதனுடன் துருவிய தேங்காயை சேர்த்து கலக்கவும். பின்னர் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நன்றாக கலந்துவிட்டால் ஒரு சுவையான கலவை கிடைக்கும். இதை மாலை நேரத்தில் சிற்றுண்டியாக சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான சக்தியும் சத்தும் கிடைக்கும். ஒரு கப் பால் அல்லது சூடான நீருடன் சேர்த்து கொண்டாலும் நல்ல பலன் தரும். இந்த கலவையில் உள்ள பொட்டுக்கடலை புரத சத்தின் நல்ல மூலமாகும். இது தசை வளர்ச்சிக்கு துணை புரிகிறது. தேங்காயில் உள்ள நல்ல கொழுப்பு உடலுக்கு தேவையான சக்தியையும் நாட்டு சர்க்கரை உடலில் வெப்பத்தையும் எரிசக்தியையும் சமநிலைப்படுத்துகிறது. மூன்றும் சேரும் பொழுது உடல் எடை மெதுவாகவும் இயற்கையாகவும் அதிகரிக்கும். தினமும் இதை ஒரு முறை சாப்பிடும் பழக்கத்தை உருவாக்கினால் சில வாரங்களில் உடலில் வித்தியாசம் தெளிவாக தெரியும். முகத்தில் ஒளி பெருகும், சோர்வு குறையும், உடல் நன்கு கட்டமைந்து சுறுசுறுப்பாக மாறும். உடல் எடை கூடும் போது இயல்பாக நம்பிக்கையும் உற்சாகமும் கூடும். இந்த கலவை எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாதது. மருந்து மாதிரி அல்லாமல் சுவையான ஒரு சிற்றுண்டி மாதிரியே இருக்கும். வீட்டிலேயே சில நிமிடங்களில் தயாரிக்கலாம். வெளியே வாங்கும் செயற்கை பொருட்கள் நிறைந்த உணவுகளை விட இது ஆரோக்கியமான தேர்வு. ஒல்லியாக இருப்பவர்கள் இதை தினமும் ஒரு சிறிய உருண்டை சாப்பிடத் தொடங்கினால் எடை மட்டுமல்ல, உடல் வலிமையும் இயற்கையாக உயரும்.